யானைகளின் உணவு பழக்கங்கள் காடுகளை பாதுகாக்கும் ஒரு ரகசியம். அதாவது காட்டில் அதிகமான மரங்கள், செடி கொடிகள் வளர்றதுக்கு யானையின் சாணம் மிகப்பெரிய மூலங்களாக வந்து இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது உண்ணும் போது கீழே சிந்தக்கூடிய உணவுகளால் பல்வேறு சிறு பிராணிகள் கூட உயிர் வாழ்கிறதா. அப்படிப்பட்ட யானையின் உணவு பழக்கத்தால் என்னென்ன நன்மைகள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா யானைகள் தாவர உண்ணிகளாக இருக்கிறது. ஒரு நாளில் வந்து பதினாறு மணி நேரம் தாவரங்களை உண்ணுகிறது. இடத்திற்கும் பருவ காலங்களுக்கும் ஏற்றவாறு இவற்றின் உணவுகளும் வந்து வேறுபடுகிறதுன்னே சொல்லலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இலைகள், கிளைகள், பழங்கள் மற்றது கொடி வகைகளை உண்டாலும் புற்களையும் மூலிகை செடிகளையும் கூட அதிகமாக உண்ணுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற அசை போடாத மிருகங்களோடு ஒப்பிட்டு நோக்குகையில் வந்து யானைகள் வந்து தாங்கள் உண்ணும் உணவில் நாற்பது வீதம் தான் ஜீரணிக்குமாம். அதற்கு காரணம் வந்து இவை உண்ணும் உணவின் அளவோடு ஒப்பிட அவற்றின் உணவு மண்டலத்தின் கொள்ளளவும் போதுமானதாக இல்லாமல் இருப்பதே ஆகும். நன்கு வளர்ச்சி அடைந்த யானை தினமும் வந்து நூற்றி நாற்பது முதல் இருநூற்றி எழுபது கிலோ உணவை வந்து உட்கொள்கிறதா. யானைகள் சராசரியாக உறங்கும் நேரம் இரண்டு மணி நேரத்திற்கு சற்று அதிகம். ஏன்னு சொன்னால் பெரும்பாலான நேரத்தை உணவு உட்கொள்றதுல தான் செலவழிக்க வேண்டி இருக்கிறதால தான் இந்த குறைந்த நேர தூக்கமாக இருக்கிறது. யானைகள் ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து சுற்றுச்சூழலில் வந்து விரும்பக்கூடியதும் விரும்பத்தக்கதுமான விளைவுகள் வந்து ஏற்படுகிறது. இவை மரம், செடி, கொடிகளை வந்து தொடர்ந்து அழித்து கொண்டிருக்கிறதால பூமியின் மேலுள்ள காடுகள் என்ற பாதுகாப்பு கவசம் குறைந்து போகிறது. அது மட்டும் இல்லாமல் பெரும் காடுகள் வந்து சதுப்பு நில காடுகளாகவும் சதுப்பு நில காடுகள் புல்வெளிகளாகவும் மாறிவிடுகிறது. மறுபக்கத்தில் சாண வண்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா கரையான்களும் யானையின் சாணத்தை வந்து உண்ணுகிறது. யானை உணவை வந்து முழுமையாக ஜீரணிப்பது இல்லை. எனவே வந்து பபூன் குரங்குகள் ஜீரணிக்காத இந்த யானை சாணத்தில் உள்ள விதைகளை பொறுக்கி தின்கிறது. எஞ்சியுள்ள விதைகளை வந்து முளைத்து மரங்களாகிறது. அது மட்டும் இல்லாமல் வறட்சியான காலங்களில் யானைகள் வந்து தங்கள் கொம்புகளால் ஆற்றப்படுக்கைகளில் தோண்டி ஊற்று நீரை எடுத்து பருகுமாம். இந்த குழிகள் பிற உயிரினங்களுக்கு தண்ணீர் மூலங்களாக பயன்படுகிறது. யானை பயணம் செய்யும் பாதைகள் பின்னால் வரக்கூடிய பல தலைமுறை யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் பாதையாக பயன்படுவதோடு சில சாலைகளாகவும் மாற்றப்படுகிறது. ஆசியா கலாச்சாரத்தில் அறிவு மற்றது நினைவாற்றலை வந்து அடையாளமாக திகழ்வது யானைகளே. இந்த அற்புத மிருகங்கள் ஒவ்வொரு வருடமும் பல்லாயிரக்கணக்கில் வந்து அவற்றின் தந்தங்களுக்காக வந்து மனிதர்களால் வந்து வேட்டையாடி அழிக்கப்படுவது தான் வேதனை. காடுகள் அழிக்கப்படுவதும் பருவநிலை மாற்றங்களும் இந்த அரிய விலங்கினத்தை வந்து அழிவின் விளிம்பில் வந்து தள்ளுகிறதுன்னு தான் சொல்லணும். இயற்கை தந்த உயிரினங்கள் நமது சொத்துக்கள் என்பதை வந்து மனித குலம் உணரும் நாளே இந்த அரிய உயிர்களுக்கும் நமக்கும் வசந்த காலம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.